இலங்கை அதிபர் தேர்தல் நாளை நடைபெற உள்ள நிலையில் முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதால் இரண்டடி நீள வாக்குச்சீட்டு பயன்படுத்தப்படுகிறது. இலங்கையில் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நாளை நடைபெற உள்ளது. இதில் ரணில் விக்ரமசிங், சஜித் பிரேமதாச, அனுர குமார திசநாயக்க, அரியநேந்திரன், நமல் ராஜபக்சே உள்ளிட்ட முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதனால் இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக அதிபர் பதவிக்கு இரண்டு அடிக்கு நீளமான வாக்குச்சீட்டு பயன்படுத்தப்படுகிறது. தேர்தல் பரப்புரை நேற்று முன்தினம் முடிவுற்ற நிலையில் நாளைய வாக்குப்பதிவில் ஒன்று புள்ளி ஏழு சுழியம் கோடி மக்கள் வாக்களிக்க உள்ளனர். இந்த தேர்தலில் முப்பத்தெட்டு பேர் களத்தில் இருந்தாலும் அதிபர் ரணில் விக்ரமசிங், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, இடதுசாரி வேட்பாளர் அனுர குமார திசநாயக்கா ஆகியோர் இடையேதான் கடும் போட்டி நிலவுகிறது. அதிபர் பதவிக்கு வடக்கு கிழக்கு மாகாண தமிழ் அமைப்புகள் மற்றும் தமிழ் அமைப்புகள் இணைந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரனை பொது வேட்பாளராக களமிறக்கியுள்ளன. இவர்களில் அனுர குமார திசநாயக்காவுக்கு அதிக ஆதரவு இருப்பதாக தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன.